Hi friends, welcome to Shyamala சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வெஜிடபிள் பிரியாணி. இது வந்து கேப்சிகமும் மஷ்ரூமும் வச்சு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா ஓரளவு ஹீட்டானதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் லைட்டாக சூடாகும் போதே கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு கிராம்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, கூடவே ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இப்போ வந்து ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக முழுசாகவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ முந்திரி சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் நேரத்தை கொஞ்சம் டைம்லையே இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா இப்போ பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவு நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதக்கிறதுல தான் இருக்குங்க. பிரியாணியோட பேஸ் வந்து என்ன அப்படின்னா இதோட வதக்கிறதுல அந்த ஃப்ளேவர் தான் மெயினாக கொடுக்கும். நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இந்த டைமில் மூணு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும் இந்த எண்ணெயிலேயே. இப்போ அது வதங்குறதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமே வதங்கிடும், அதுக்காக தான். இப்போ நல்லா தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதோட மெஷர்மெண்ட் எப்படின்னா ஒரு ஆறு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை மட்டும் நம்ம பேஸ்ட் பண்ணிக்கணும். இஞ்சி கொஞ்சம் கூடுதலாக போட்டுட்டோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் அதிகமாக தெரியும், நல்லா இருக்காது இந்த பிரிஞ்சி சாதத்துக்கு. இந்த மெஷர்மெண்ட்டில் செய்கிறங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. இதோட ராஸ்மெல்லாம் போயிடுச்சு, நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமையும் கேப்சிகத்தையும் சேர்த்துக்கலாம். குடமிளகா வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி போடணும். ஏன்னா அது நம்ம வதக்கி வெந்து வரும்போது நல்லா சுருங்கிடும், அதுக்காக கொஞ்சம் நல்லா பெருசாக போடுங்க. பொடி பொடியாக போட வேண்டாம், நல்லா கொஞ்சம் ஓரளவு நல்லா கியூப் சைஸில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணியாச்சு.
லைட்டாக அப்படியே கிளறி விடுங்க, ரொம்ப ஹார்டாக ப்ரெஸ் பண்ணக்கூடாது. வெஜிடபிள் வந்து ரொம்ப சாஃப்டாக சீக்கிரமே குக் ஆயிரும், அதுக்காக தான். இப்போ வந்து மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நான் இதுக்கு வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணல, அதனால் மிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸுக்கு மெஷர்மெண்ட் எப்படின்னா, இந்த கப்பில் நான் ஒரு கப் ரைஸ் எடுத்திருந்தேன். ஒரு கப்புக்கு வந்து ஒன்றரை கப் தண்ணி சேர்க்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு ஆஃப் கப் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு வரணும். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ரைஸ் சேர்க்கணும். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இது நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சோன்னே போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொதி வரணும். இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸ்லாம் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா சின்ன மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ரைஸ் வந்து கே நல்லா பாயில் ஆகி மேலே தெரியும் ஓரளவு. இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் இந்த அளவுக்கு வரும்போது பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ குக்கர் போட்டுடலாம், விசிலில் வச்சிடலாம். ரைஸ் வந்து மேலே நிற்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம விசில் போடுறது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு மூணு விசில் விடணும். இப்போ விசில் அடங்கிடுச்சு, பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எந்த அளவுக்கு உதிரியாக வந்திருக்குன்ட்டு. நல்லா உதிரியாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாகவும் வந்திருந்தது. இப்போ சின்னதாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கீழே இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக அந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.